லட்சியவாதியின் லட்சணம் யாவும் பொருந்திய மாவீரர். கட்சியின் கட்டளை உயிராய் பேணும் கண்ணிய குணவாளர். பட்டினி போரே இல்லாதொழிக்க பாடுபடும் சீலர். பட்டினி போரே இல்லாதொழிக்க பாடுபடும் சீலர். பாட்டாளி வர்க்கம் முழுமைக்கும் அவர்தான் பாசமிகு தோழர். பாட்டாளி வர்க்கம் முழுமைக்கும் அவர்தான் பாசமிகு தோழர். நாளைய சரித்திரம் எழுதும் அரசியல் நாயகர் நாயகர். காளையர் போற்றும் இளைய சமுதாய காவலர் காவலர். தந்தையின் கல்வி சாலையில் பயின்று தேர்ந்தே வெளியானார். சிந்தனையில் சீர் தூக்குவதால் செயலில் ஒளியானார். பந்தயம் போட்டு வெல்வது போல பண்பில் தெளிவானார். பந்தயம் போட்டு வெல்வது போல பண்பில் தெளிவானார். பழுத்த பழம் போல் அறிவில் பக்குவ பொலிவானார். பழுத்த பழம் போல் அறிவில் பக்குவ பொலிவானார். நாளைய சரித்திரம் எழுதும் அரசியல் நாயகர் நாயகர்.
இன்று நடக்க இருக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்தை பொறுத்தமட்டிலும் என்னுடைய மகள் மாவட்ட மகளிர் அமைப்பாளர் கனிமொழி அவர்கள் கிட்டத்தட்ட ஆறு மாத காலமாக நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர்களிடம் தேதிகளை கேட்டுக்கொண்டே இருந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு நாடாளுமன்ற பிரச்சனை, தேர்தல் தொகுதி பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள் என்று பல்வேறு வகையான பணிகள் அவர்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் கூட காணொலி காட்சியில் இன்றைக்கு அத்தனை பொறுப்பாளரையும் அழைத்து பேசிக் கொண்டிருக்கின்ற நேரம். அந்த நேரத்திலும் இந்த நேரத்தை ஒதுக்கி கொடுத்த நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு வேண்டுகோள், இரண்டு வருடம் நீங்கள் பொங்கல் விழாவுக்கு வந்து விட்டீர்கள். இந்த வருடமும் பொங்கல் விழாவுக்கு ஒரு இருபத்தையாயிரம் மகளிர்களுக்கு மட்டும் நான் கூட்டுகிறேன். ஏனென்றால் இப்போதைக்கு வர இருக்கின்ற வந்திருக்கின்ற பயனாளிகள் நாலாயிரம் பேர் கட்சிக்காரர் என்று கொடுக்கவில்லை. முப்பெரு விழாவை முன்னிட்டு நான்காயிரம் வீடு குடும்ப தலைவிகளுக்கு தான் கொடுத்தேன். ஆனால் வந்திருக்கிறவர்கள் எல்லாருமே பெண்கள் தான். எல்லாருக்குமே கொடுத்தது ஆண்களுக்கு தான் கொடுத்தோம், பெண்களுக்கு கொடுக்கக்கூடாது. கோவிந்தராஜ் சொல்லுவார், அண்ணா வெறும் பொம்பளை ஆளுக்கே நீ கொடுத்துக்கிட்டு இருக்க, நீ ஆம்பளையாக விட்டுரு அப்படின்னு. நம்ம கொடுத்ததே எல்லாரும் பொம்பளை ஆளுக்கு கொடுத்தோம், ஆம்பளை குடும்பத்தை தான் கொடுத்தோம். ஆனா குடும்ப தலைவர்கள் பல்வேறு பணிகள் காரணமாக தன்னுடைய மனைவி, தன்னுடைய மகள், குழந்தைகளை அனுப்பி வைத்திருக்கிறார். அவர்களுக்கு நன்றி. பொங்கல் விழாவை ஒரு சிறப்பாக நடத்த வேண்டும். அது உங்கள் கையால் பெரிய பலனை நான் இந்த பகுதி மக்கள் அடைய வேண்டும். ஏனென்று கேட்டால் இந்த இயக்கத்தினுடைய பொக்கிஷம் நீங்கள். தலைவருக்கு ஒரு பெரிய, எப்படி தலைவர் கலைஞர் இருக்கும் பொழுது முரசொலி மாறன் இருந்தாரோ அது போல இன்று நம்முடைய தலைவர் அவர்களுக்கு டெல்லியிலே நீங்கள் அந்த கை கொடுத்து நீங்க தூக்கி நிப்பாட்டி தலைவருக்கு நான் இருக்கிறேன், யாரையும் சந்திக்கக்கூடிய தைரியம். அன்னைக்கு கூட பார்த்த பாராளுமன்றத்தில் நேர பாரத பிரதமரோட உட்கார்ந்து நீங்கள் எதற்காகவும் இந்த இயக்கத்திற்காக நீங்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டீர்கள் என்பது எங்களை போன்ற ஆளுக்கெல்லாம் தெரியும். இந்த இயக்கத்திற்காக பல ஆண்டு காலங்க கலைஞர் அவர்கள் கண்முன்னே நீங்கள் சிறைவாசம் அனுபவித்து இந்த இயக்கத்தை காப்பாற்றினீர்கள். அதே போல எங்கள் போன்ற லட்சாதி லட்சம் தொண்டர்கள் இந்த இயக்கத்திற்காக எதையும் எதிர்பார்க்காமல் எப்போதும் இந்த இயக்கம்தான் எங்களுடைய உயிர் மூச்சு இருக்கும் வரை அப்படித்தான் இருப்போம் என்று கூறி இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நடைபெறக்கூடிய நலத்திட்ட வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே, இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். எத்தனையோ இயக்கங்கள் இந்த நாட்டிலே இருக்கிறது. ஆனால் எந்த காலகட்டத்திலும் தன் கொள்கை படிப்பை விட்டு கொடுக்காத ஒரு இயக்கம் இருக்கிறது என்றால் தலை நிமிர்ந்து சொல்லலாம், அது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த பெருமையோடு நாம் சொல்ல முடியும். நம்முடைய அண்ணன் தனசேகர் அவர்கள் பேசும் பொழுது கூட குறிப்பிட்டு சொன்னார், நாங்க குடும்பத்துக்கு தான் பொருட்களை நலத்திட்டங்களை வழங்கினோம், ஆனால் ஆண்களுக்கு வேலை இருப்பதால் பெண்கள் வந்திருக்கிறார்கள் என்று. ஆண்களை விட உண்மையிலேயே அதிக வேலை இருப்பது பெண்களுக்குத்தான் இல்லையா? இவங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து சும்மா உட்கார்ந்துருப்பாங்க. நீங்க நாள் முழுவதும் காலையிலிருந்து இரவு வரை உழைத்து கொண்டிருக்க கூடியது இந்த சகோதரிகள் தான். அந்த சகோதரிகளுக்கு அவர்களுக்கு ஒரு உரிமை தொகை, அவர்களுடைய உழைப்பை அங்கீகரிக்கக்கூடிய பாராட்டக்கூடிய ஒரு தொகை வழங்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. அரசியல் பற்றிய அறிவு, அதே நேரத்திலே தன் எதிர்காலம் பற்றிய அக்கறை, தன் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய ஒரு நம்பிக்கை, இது அத்தனையும் ஒருங்கே பெற்றிருக்கக்கூடிய சகோதரிகள் வரக்கூடிய தேர்தலிலே நிச்சயமாக உங்களுக்காக உழைக்கக்கூடிய, உங்களின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படக்கூடிய நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களை மறுபடியும் ஆட்சி பொறுப்பிலே ஏற்றி பார்ப்பீர்கள் பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
இன்று என் வாழ்வில் ஒரு பொன்னான நாள். ஏனென்றால் கடந்த ஆறு மாத காலமாக இந்த நலத்திட்டம் வழங்கும் விழாவிற்கு அக்கா அவர்களிடம் தேதி கேட்ட பொழுது இன்று செப்டம்பரை தேர்ந்தெடுத்து எனக்கு கொடுத்த பெரும் மகிழ்ச்சி. ஏனென்றால் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள், தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த நாள், மற்றும் கழக தொடங்கப்பட்ட நாள் இந்த செப்டம்பர் மாதமே. இதையொட்டி வர செப்டம்பர் பதினேழாம் தேதி கழகத்தின் மாபெரும் முப்பெரும் விழா நடைபெற இருக்கிற வேளையில் சுமார் நான்காயிரம் குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் இந்த அற்புத திருவிழாவினை எங்கள் பகுதியில் தலைமையேற்று நடத்தும் வாய்ப்பை எனக்கு வழங்கிய அக்கா கனிமொழி அவர்களுக்கு என் சார்பாகவும் இந்த பகுதி மக்கள் சார்பாகவும் என் நெஞ்சார்ந்த நன்றியை என் முதல் வணக்கமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அக்கா அவர்களே, நீங்கள் வெறும் ஒரு தலைவர் அல்ல, நீங்க கலைஞரின் இலக்கிய வாரிசு. டெல்லி செங்கோட்டையில் நம் தமிழ்நாட்டு உரிமை குரல் ஒலிக்கும் வீர தமிழச்சி. மகளிர் உரிமைக்காக, சமூக நீதிக்காக நீங்கள் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு வாதமும் இங்கு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பெண்ணுக்கும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கிறது. எனக்கு தென் சென்னை மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் என்ற இந்த பெரும் பொறுப்பினை வணங்கி உங்களை போன்ற தலைவர்களின் வழிகாட்டுதலில் மக்கள் பணியாற்றும் ஒரு மாபெரும் வாய்ப்பை வழங்கியவர் நீங்கள். உங்கள் நான் என்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். என் தந்தை இந்த இயக்கத்திற்கு எப்படி தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு விசுவாசமான தொண்டனாக உழைத்து கொண்டிருக்கிறாரோ, அவர் காட்டிய வழியில் இம்மண்ணில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளை என் உயிர் மூச்சா கொண்டு நானும் பணியாற்றுவேன் என்று இந்த மேடையில் உறுதி கூறுகிறேன்.
நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியை மீண்டும் உதய சூரியனை உதிக்க வைப்போம் என்று சொல்லி நம் துணை பொதுச் செயலாளர் முன்னாடி உறுதிமொழி ஏற்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆறு மணிலிருந்து வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இத இந்த விழாவை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் கனிமொழி அவர்களுக்கு நன்றி சொல்லி.
இந்நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தியிருக்கின்ற நடத்தி கொண்டிருக்கின்ற தங்கை கனிமொழி தனசேகரன் அவர்களை வாழ்த்தி நிகழ்ச்சிக்கு வருகை அனைவரையும் வருக வருக என வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.